பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மாலினி வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஆமாம் எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன், அதுக்கு இப்போ என்ன பண்ணுறேன்? இங்கே பார், உன் புருஷன் கூட சேர்ந்து உன்னால் நிம்மதியாக சந்தோஷமாக வாழவே முடியாதுன்னு சொன்னதும் ரொம்பவே கோவப்பட்டு போதும் நிறுத்தடி, ஏன் புருஷன் கூட வாழ முடியாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யாரு? ஏன் புருஷன் கூட நான் சந்தோஷமாக வாழுவேன், அதை சொல்ல உனக்கு எந்த அருகதையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் வந்து பேசுகிறாங்க. நேராக செழியன் கிட்ட போயிட்டு, செழியா என்னை மன்னிச்சுட்டு, நான் வந்து ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னதான் இருந்தாலும் உன்னை நான் சந்தேகப்பட்டிருக்கவே கூடாது, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுன்றாங்க. ஜெனி அட்லீஸ்ட் இப்போ வந்து நீ என்னை புரிஞ்சுக்கிட்டேயே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான் சொல்கிறாங்க. என்ன நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்களா? உங்கள் சந்தோஷத்தை கெடுக்க நான் கண்டிப்பாக திரும்ப வருவேன்னு சொல்லிட்டு ஜெனி ரொம்பவே கோவப்படுறாங்க. முதல்ல நீ இங்கே இருந்தால் தானே என் அண்ணனோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைப்பேன், இப்போ பாருன்னு சொல்லிட்டு போலீஸை கூட்டிகிட்டு வராங்க. போலீஸை கூட்டிகிட்டு வந்து என் அண்ணனோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சவ இவ தான். இவளை பொறுத்த வரைக்கும் நல்ல பணக்கார பசங்களை பார்த்து நல்ல சம்பளம் வரவங்களா பார்த்து கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இவ லைஃபை செட்டில் ஆகணும், இந்த மாதிரி வேலையில் தான் இவ தெரிஞ்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம மாலினியை வந்து போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்றாங்க. மாலினி பயங்கர கோவமா உங்கள் ரெண்டு பேரையும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.